இது எனக்கு மட்டுமான்னு தெரில, உங்களுக்கும் அப்படி இருந்தால் என் கூட கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன விஷயம்னா, every morning I wake up with determination, dedication, motivation, recognition, reputation, இதெல்லாம் வேணும். இன்னைக்கு ஆஃபீஸ் போய் நல்லபடியாக வேலை பார்க்கணும், யார்கிட்ட எந்த அஹ், வாயை கொடுத்து உடம்ப புண்ணாக்கிடக்கூடாது, நம்மளே வந்துட்டு எதையும் மண்ணள்ளி போட்டுக்க கூடாது அப்படின்னு நினச்சி மோட்டிவேஷனோட நான் ஆஃபீஸ்க்கு போனா, அன்னைக்குன்னு பார்த்து தான் பார்த்து மேனேஜர் கிட்ட மாட்டி, டிஎல் கிட்ட திட்டு வாங்கி, சீனியர் கிட்ட செருப்படி வாங்கி, ஜூனியர் கிட்ட மொக்க வாங்கி, அந்த எண்ட் ஆஃப் the டேல வந்து டே எனக்காக எவனும் வர வேண்டாம், பரவாயில்ல, it's okay, ஆனால் எனக்குன்னே வந்து என்னை ஏழரையில் தள்ளாமல் இருங்களேண்டா ப்ளீஸ் அப்படின்னு என்னை கும்பிடு போடுற அளவுக்கு வந்து இந்த எண்ட் ஆஃப் the டேல கொண்டு வந்துருது. சத்தியமாக முடியலங்க. நான் கேட்டது என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன், ஒரு வைப், இந்த மாதிரி நான் நினச்சி போனேன். எனக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், ரத்த அழுத்தம், ரிஜெக்ஷன், ரெட் ஃப்ளாகு, முட்டி வலி, முதுகு வலி, இப்படி வருது. நான் என்னடா பாவம் பண்ணேன்? நான் மட்டும் நான் உண்டு என் வேலை உண்டு தானே போனேன். அவ்வளோ மோட்டிவேஷனோட அப்படி போய் நீங்கள் முடிக்கிறோம் அப்படின்னு நினச்சி ஆஃபீஸ்க்கு போன பிள்ளைய எண்ட் ஆஃப் the டேல என்ன ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்தேன் தெரியுமா?
அவ்வளவுதான், எனக்கு வாழவே பிடிக்கல, நான் சாக போறேன்.